Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய பிரசன்னத்திலே இருத்தி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியா இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா அதனாலே ஆண்டவரே இந்த வேளையில நீர் எங்களை பரிசுத்தமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஈசோப்பினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா பரிசுத்தமான இந்த வேளையிலும் ஆண்டவரே கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா ஜெபிக்கிற இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் உணரப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்த பிரசன்னம், மேக ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் அக்கினி தூணுமாய் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, எங்களோடு எந்த வேளையிலும் இருந்து ஆண்டவரே இந்த வேளையிலும் இருந்து எங்களை நடத்துகிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்திலே நுழைந்து ஆண்டவரே அப்பா நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல உணவுக்காய் நன்றி ஆண்டவரே. உடுக்க தந்திருக்கிற உடைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில உன்னதத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில சமாதானத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறதும் என்கிறதுமான ஆண்டவரே அப்பா நிலைப்பாட்டை தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இப்படியா எங்களை வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா அதனாலே துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் ஆண்டவரே எங்களுடைய உயிரிலிருந்து உமக்கு நன்றி செய்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உயிரின் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒரு போதும் மறக்க மாட்டேன். நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒரு போதும் மறக்க மாட்டேன். என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே அவர் பெயரை போற்று. என் உள்ளமே ஆண்டவரை போற்று, என் உயிரே அவர் பெயரை போற்று. அவர் செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன். கழுகு போல் இளமையை புதுப்பிக்கின்றீர், காலமெல்லாம் எம்மை சுமக்கின்றீர். கழுகு போல் இளமையை புதுப்பிக்கிறீர், காலமெல்லாம் எங்களை சுமக்கின்றீர். நீர் செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒருபோதும் மறக்க மாட்டேன். பழு மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினீர், அதிசய செயல்களை காண செய்தீர். மோசேக்கு வழிகளை வெளிப்படுத்தினீர், அதிசய செயல்கள் காண செய்தீர். அவர் செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒருபோதும் மறக்க மாட்டேன். அவர் செய்த சகல உபகாரங்களை நான் ஜீசஸ் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன். இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் இரக்கமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த பொறுமையும் உள்ளவரே. நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், ஒருபோதும் மறக்க மாட்டேன். என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே அவர் பெயரை போற்று. என் உள்ளத்தில் ஆண்டவரை போற்றுகிறேன், முழு உள்ளத்தோடு அவர் பெயரை போற்றுகிறேன். என் உயிரில் ஆண்டவரை போற்றுகிறேன், முழு உள்ளத்தோடு உங்க பெயரை போற்றுகிறேன். நீங்க செய்த சகல உபகாரங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டோம், ஒரு பொழுதும் மறக்க மாட்டோம். நீங்க செய்த சகல உபகாரங்களை நாங்க ஒரு நாளும் மறக்க மாட்டோம், ஒரு பொழுதும் மறக்க மாட்டோம். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. கழுகு போல ஆண்டவரே எங்களுடைய புது இளமையை புதுப்பிக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய இளமை ஆண்டவரே நாள்தோறும் கழுகுகளை போல மாறுகிறது ஆண்டவரே. எஸ், நேற்று வாசித்தது போல ஆண்டவரே அப்பா, சிங்கிறால் ஆண்டவரே தன்னுடைய ஓட்டை களைகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே இளமையாகிறது போல ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தூங்கி எழும்புகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே இளமையாகி கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. கழுகு போல ஆண்டவரே எங்களுடைய சிறகுகளை எல்லாம் உதிர்த்து ஆண்டவரே மீண்டும் பொலிவு பெற்று ஆண்டவரே ஓ உயர உயர பறந்து செல்லுகிறோம் ஆண்டவரே. கழுகுகளாய் நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. Yes, Lord. Yes, Lord. Amen ஆண்டவரே. Yes, Lord. கழுகு கழுகு போல் இளமையை புதுப்பிக்கிறீர், காலமெல்லாம் எங்களை சுமக்கின்றீர். கழுகு போல் இளமையை புதுப்பிக்கிறீர், காலமெல்லாம் எம்மை சுமக்கின்றீர். கழுகு போல் இளமையை புதுப்பிக்கின்றீர், காலமெல்லாம் எம்மை சுமக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்க சுமந்து சுமந்து வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களை நீங்க சுமந்து சுமந்து வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. மோசேக்கு வழிகளை காண்பித்து ஆண்டவரே, எஸ், அதிசய செயல்களை காண செய்தபடி ஆண்டவரே நீர் எங்களுக்கும் ஆண்டவரே அதிசய செயல்களை காண செய்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. மோசேக்கு வழிகளை வெளிப்படுத்தினீர், அதிசய செயல்கள் காண செய்தீர். எங்களுக்கு வழிகளை வெளிப்படுத்தினீர், அதிசய செயல்களை காண செய்தீர். ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எத்தனையோ அதிசயமான காரியங்களை ஆண்டவரே நீர் எங்களுக்கு நடத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய சிந்தனையின் பாதையிலே போகாதபடிக்கு ஆண்டவரே, வெகுவான நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே வந்து நின்று ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு செய்கிற நாட்களில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து நடத்திட்டு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை காத்து நடத்திட்டு அப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்களை காத்து நடத்திட்டு ஆண்டவரே. எஸ் லார்ட், அதிசயமாய் காரியங்களை செய்கிறீங்க ஆண்டவரே. அதிசயமாய் நீர் எங்களுக்கு காரியங்களை செய்திருக்கிறீங்க. எங்களுக்கு வழிகளை வெளிப்படுத்தினீர், அதிசய செயல்கள் காண செய்தீர். ஆமென். எங்களுக்கு வழிகளை வெளிப்படுத்தினீர், அதிசய செயல்களை காண செய்தீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், இரக்கமும் உருக்கமும் ஆண்டவரே, நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவராய் ஆண்டவரே, மிகுந்த பொறுமை உள்ளவராய் ஆண்டவரே, மிகுந்த கிருபையை எங்கள் மேலே காண்பித்து ஆண்டவரே.
அப்பா, நீர் செய்த சகல உபகாரங்களையும் ஆண்டவரே ஒரு நாளும் மறவாதபடிக்கு செய்த தேவன் நீங்க ஆண்டவர். இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் இரக்கமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த பொறுமையும் உள்ளவரே. நீங்க செய்த சகல உபகாரங்களை நாங்க ஒரு நாளும் மறக்க மாட்டோம். ஆமென். ஒருபோதும் மறக்க மாட்டோம். நீங்க செய்த சகல உபகாரங்களை நாங்க தினந்தோறும் நினைக்கின்றோம், தினந்தோறும் நினைக்கின்றோம். என் உயிரில் ஆண்டவரை போற்றுகிறேன், முழு உள்ளத்தோடு உங்க பெயரை துதிக்கின்றேன். என் உயிரில் ஆண்டவரை போற்றுகிறேன், முழு உள்ளத்தோடு உங்க பெயரை துதிக்கின்றேன். நீங்க செய்த நீங்க செய்த சகல உபகாரங்களை நாங்க ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்கிறோம், ஒவ்வொரு பொழுதும் நினைவு கூர்கிறோம். நீங்க செய்த சகல உபகாரங்களை நாங்க ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்கிறோம், ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்கிறோம். ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென். எங்களுடைய உயிரில உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உயிரின் ஆழத்திலிருந்து உங்களை போற்றுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உயிராய் இருக்கிறது நீங்கள் ஆனதினாலே ஆண்டவரே, அந்த உயிரிலிருந்து ஆண்டவரே எங்களுடைய உயிரை தந்திருக்கிற உயிரை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களுக்கு நன்மையான காரியங்களை பலமாய் செய்து வந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. நன்மையான காரியங்களை ஆண்டவரே பலமாய் செய்து வந்திருக்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பண்டைய நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறிவித்தேன், என் வாய் மொழிந்தவற்றை அவர்கள் கேட்கச் செய்தேன். திடீரென செயல்பட்டேன், யாவும் நிகழ்ந்தன. நீ பிடிவாத குணமுடையவன், உன் கழுத்து இரும்பு தசை நார், உன் நெற்றி வெண்கலம். இதை நான் அறிவேன். எனவே அவற்றை முன்கூட்டியே உனக்கு அறிவித்தேன், அவை நிகழ்வதற்கு முன் உனக்கு தெரியப்படுத்தினேன். என் சிலை அவற்றை செய்தது, நான் வளர்த்த வடிவமும் செதுக்கிய உருவமும் அவற்றை கட்டளையிட்டன என்று நீ கூறாதிருக்கவே அவ்வாறு செய்தேன். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பண்டைய நிகழ்ச்சிகளை ஆண்டவரே, நிகழப்போகிறவைகளை ஆண்டவரே, எஸ் நீர் எங்களுக்கு முன்கூட்டியே அறிவித்திருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய வாய் மொழிந்தவற்றை ஆண்டவரே எங்களை கேட்க செய்தீங்க ஆண்டவரே. திடீரென எங்களுடைய வாழ்க்கையில நீங்க இடைப்பட்டு காரியங்களை செய்தீங்க ஆண்டவரே. ஆனால் நாங்களும் ஆண்டவரே உம்மை அறியாததினாலும் ஆண்டவரே, உம்மை சரிவர புரியாததினாலும் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பிடிவாத குணத்தினாலும் ஆண்டவரே, கழுத்திலே இரும்பு தசை சார் இருக்கிறதினாலும் ஆண்டவரே, நெற்றி நன்க வெண்கலத்திலும் உண்டாயிருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் முன்கூட்டி அறிவித்திருந்தாலும் ஆண்டவரே, எஸ் நாங்கள் மாத்திரம் ஆண்டவரே உம்மை அறியாத காலங்களிலே ஆண்டவரே அவைகள் ஆண்டவரே இவர்களால் நேர்ந்தது இவைகளால் நேர்ந்தது என்று சொல்லி ஆண்டவரே பினாத்தி கொண்டு இருந்தோம் ஆண்டவரே. அவைகளுக்கெல்லாம் முடிவு கட்டும்படியா இந்த நாளிலும் சகலத்திலும் தேவரீர் எங்களுக்கு ஆண்டவரே முற்றிலுமாய் எங்களை ஆளுகை செய்து வணைந்து கொள்ளுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இனியும் ஆண்டவரே இந்த காலத்திலும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே இந்தப்படி பேசாதபடிக்கு எங்களுடைய சிலைகளும் எங்களுடைய வழிமார்க்கங்களும், சிலைகள் என்றால் ஆண்டவரே இங்கே எங்களுடைய வழிபாட்டு முறையும் எங்களுடைய தன் தற்சார்பு செயலும் தான் ஆண்டவரே இவைகளை செய்தது என்று சொல்லாமல் ஆண்டவரே எங்களுக்குள்ளே இருக்கிற தேவரீர் எங்களுக்கு இதை செய்திருக்கிறீர், எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவரீர் இதை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர் என்று சொல்லத்தக்கதாக தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றி தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நொடிதோறும் நிமிஷந்தோறும் ஆண்டவரே நீர் எங்களுக்குள்ள இருக்கிறீர் என்கிற சத்தியத்தை உணர்ந்து ஆண்டவரே அதன்படி நடக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் உடன் பிறப்புகள் அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை ஆண்டவரே. அப்பா, நீர் இவைகளை எங்கள் மேலே வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்கள் ஆண்டவரே, அறிந்த தெரிந்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை சந்திக்கிற நபர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ளே வைத்து விடு, அவர்களுக்குள்ளே வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, சபையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. பிற கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ராஜா, நீங்க அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைத்தும் நீங்க அவர்களுக்கு தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களை ஜெபத்திலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று எதிர்பார்க்கிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவர் அப்பா உம்முடைய வல்ல கரம் இறங்கி ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க வைத்து நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையில் நாங்கள் தங்கி இருக்கிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சொந்த தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அருகில் இருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அங்கே அனைவர் மீதும் ஆண்டவர் ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள், ஆமென், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா, நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிறந்த மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள், பிழைக்க வந்திருக்கிற பிள்ளைகள், வாழ்வு பட வந்திருக்கிற பிள்ளைகள், வாழ்வு பட்டிருக்கிற பிள்ளைகள், பிற ஊர்களுக்கு பிழைப்பு தேடி வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், புலம் பெயர்ந்திருக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. நிலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. மண் செழிப்புட்டு இருக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் மேலாய் உம்முடைய ரட்சிப்பு உண்டாயிருக்கும்படியாய் செபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அங்கே அவர்கள் தங்கி படிக்கிற அறைகள் ஆண்டவரே, அப்பா அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, அப்பா அவர்களோடு கூட படிக்கிறவர்கள் ஆண்டவரே, கூட தங்கி இருக்கிறவர்கள் ஆண்டவரே, அப்பா படித்து கொடுக்கிறவர்கள், உறுதுணையா இருக்கிறவர்கள் என் அனைவர் மீது ஆண்டவரே உம்முடைய வல்ல பரிசுத்தம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளும் ஆண்டவரே அபரிமிதத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், செல்வாக்கின் நாளாய், செழிப்பின் நாளாய், செல்வந்தத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு வேளையிலும் ஆண்டவரே உமக்கு துதியையும் கனத்தையும் மகிமையும் கொண்டு வருகிறதா இந்த நாளை நீங்க மாற்றி இருக்கிறதுனாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முடிந்து நாங்கள் வீட்டுக்கு வருகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு திரும்பி வரவும் ஆண்டவரே. நித்திரைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே நல்ல நித்திரை நல்ல நிம்மதியோடு செல்லவும் ஆண்டவரே. நல் நித்திரை உண்டாகி ஆண்டவரே மீண்டும் நாளை காலை ஆண்டவரே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான கிருபை நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.